Hello friends, Ayyanar Thunai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சேரன் வீட்டுக்கு கார்த்திகா வந்துட்டாங்க. விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போதும் கார்த்திகா வந்து நான் வாழ்ந்தா சேரன் மாமா கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. பின்னாடியே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கார்த்திகாவோட அப்பா அம்மாவும் வந்துடுறாங்க. இப்போ தாலி கட்ட போகிறப்ப வந்து இந்த மாதிரி ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணிட்டீங்களான்னு சொல்லி ஒரே சத்தத்தை போடுறாங்க. இதை நம்ம ரெண்டு மூணு நாளாக எபிசோட்லேயும் ப்ரொமோலையும் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் கார்த்திகா ரொம்ப பிடிவாதமாக நான் சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நடேசன் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திகாவோட அப்பா அம்மா வந்து முதல்ல மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க, சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா போலீஸை கூப்பிடுவேன் அப்படி இப்படின்னு நிறையாலாம் பேசி பார்த்துடுறாங்க. ஆனாலும் பார்த்தா நிலாவாக இருக்கட்டும், இந்த பக்கத்து சோழனாக இருக்கட்டும், பாண்டியன் பல்லவன் எல்லாருமே மாற்றி மாற்றி பேசினதுனால இப்போ இப்போ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா கார்த்திகா ரொம்ப பிடிவாதமாக நான் சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இங்கேருந்து நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நடேசனும் அந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஒரு கட்டத்தில் இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட கார்த்திகாவோட அப்பா அம்மா என்னன்னா, நடேசன் என்ன சேரன்ட்ட கொஞ்சம் நாங்கள் தனியாக பேசணும்னு சொல்லி ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் பொண்ணை எங்களோட அமுச்சு வச்சிரு, அப்படி இல்லாட்டி நாங்கள் இறந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இப்போ சேரன் ரொம்பவுமே குழப்பமாயிடுறாரு. வெளியில் வந்ததுக்கப்புறம் இப்போ தாலி கட்ட சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ சேரனும் பார்த்தா கார்த்தியோட கழுத்தில் தாலி கட்டுற அந்த மூமெண்ட் வரைக்கும் வந்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூம்குள்ளார பேசுனது, வெளியில் நடந்தது எல்லா விஷயத்தையும் யோசிச்சு அப்படியே தாலி கட்டுறதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி அப்படியே நின்றுறாரு. அதோட பார்த்தா சஸ்பென்ஸாகவும் ஒரு பெரிய எமோஷனலாகவும் இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நிலா என்ன சொன்னாங்க, இந்த வீட்டுக்கு இன்னொரு பொண்ணு வந்தால் நான் போயிடுவேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சேரன் இப்போ இவங்களை கார்த்திகாவை கல்யாணம் பண்ணாங்கன்னா இவங்கெல்லாம் கூட்டு குடும்பமாக இந்த இடத்துல இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளார கார்த்திகா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவுமே கம்மி தான். அதனால் சேரனோட கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் சேரனோட கல்யாணம் நடக்கலை அப்படி, சேரன் கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னா இப்போ கார்த்திகாவுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே, நாளை காலையில் கல்யாணம் நடந்துருமா அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கல்யாணம் எப்படி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஊருக்குள்ளார தெரிஞ்சு போனதுக்கப்புறம் இப்போ கார்த்திகாவோட கல்யாணம் ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் பண்ணாமல் நின்றுடுவாங்க. அதுக்கப்புறம் சேரன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோடு அந்த கதையை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போதைக்கு வந்து அவர் தாலி கட்ட மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அம்மா அப்பா வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது அவர் அதை மீறி ஒரு முடிவு எடுக்க மாட்டார். ஆனால் கட்டினா தாலி, அதாவது கட்டினா கல்யாணம் வந்து இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை தான் இந்த கதையை வந்து கொண்டு போவாங்க. ஏன்னா அடுத்து பாண்டியன் இருக்காரு, பாண்டியன் அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் வந்து இப்படிலாம் இருக்கிறதுனால திடீர்னு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை நடத்தி ஸ்டோரியை வந்து வேறு பக்கத்து டைவர்ஷன் பண்ணி கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் எந்த லாஜிக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் நாளைக்கு கார்த்தியா கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் சேரனும் கார்த்தியோட கழுத்து கழுத்தில் தாலி கட்ட மாட்டாருங்கிறதும் நம்ம யோசிக்க தோணுது. அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா நம்ம தொடர்ந்து இது பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.